என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் சார்பில் வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்த விளக்க பேரணி பொதுக்கூட்டம் மேல் சிறுவள்ளூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. ரிஷிவந்தியம் தொகுதி செயலாளர் சிலம்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சங்கராபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் எம் எம் வேலு, ஒன்றிய பொருளாளர் திருப்பதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார் மற்றும் மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன் ஆகியோர் கலந்து கொண்டு வெல்லும் ஜனநாயகம் குறித்து விளக்க உரையாற்றினார். இந்த கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் பழனியம்மாள், மாநில துணைநிலை நிர்வாகிகள் திராவிடச்சந்திரன், கருப்புதுரை, கிள்ளிவளவன் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் தளிச்சந்திரன், வேலு, கள்ளிப்பட்டு கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வரும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி திருச்சி மாநகரில் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் எங்கள் குலதெய்வம் தலைவர் அவர்களின் ஒருங்கிணைப்பில் நடைபெறும் வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு பெருந்திரளாய் இந்த தேச மக்கள் அணிதிரட்டி கொண்டிருக்கிற இந்த நிலையில் எழுச்சி தமிழர் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இன்று சங்கராபுரம் வடக்கு ஒன்றியத்தின் பகுதியில், கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டத்தின் பகுதியில் மேல் சிறுவலூர் கூட்ரோட்டில் வாகன பேரணி நடந்து முடிந்து இறுதியாக மேல் சிறுவலூர் கூட்ரோட்டு பேருந்து நிலையத்திலே விளக்க கூட்டம் நடத்தி முடித்திருக்கிறோம். இக்கூட்டத்திற்கு வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் வேலு அவர்கள் தலைமையேற்க ஒன்றிய செயலாளர்கள் தலிச்சந்திரன், சிந்தனை வளவன், கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகுக்க அன்பு சகோதரர் திருப்பதி ராஜி அவர்கள் வரவேற்று இந்த கூட்டத்தை நடத்தினார். இதிலே சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரி பழனிவேல் பழனியம்மாள் அவர்களும், மண்டல செயலாளர் அன்பு சகோதரர் சவுதி ராஜ்குமார் அவர்களும் இதிலே கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ரிஷிவந்தியம் தொகுதி செயலாளர் சிலம்பன் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார். அவருடன் உற்ற துணையாக ஒத்துழைத்து களமாடிய தோழர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லுகிற நிலையில் இதிலே கலந்து கொண்டு சிறப்பித்த மாநில நிர்வாகிகள் அன்பு சகோதரர் தேவர் கிள்ளிவளவன், கருப்புத்துறை, திராவிட சந்திரன் ஆகியோர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி விளக்க கூட்டத்தினை முடிக்கிற இதே தருணத்தில் அனைத்து தரப்பு மக்களும் சனநாயகத்தை பாதுகாத்திட எழுச்சி தமிழர் அவர்களின் அறைகோவலை விடுத்து சனாதன சக்திகளுக்கு பாடம் புகட்டுகிற வகையில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நாம் அனைவரும் திருச்சியிலே ஒன்று கூடுவோம். எழுச்சி தமிழரின் கரத்தை வலுப்படுத்துவோம். இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் அவருடன் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் இந்திய தேசிய பொதுச் செயலாளர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் சிபிஎம் சிபிஐ ஆகிய கட்சிகளின் மாநில மத்திய பொதுச் செயலாளர்கள் சீதாராம் யெச்சூரி அவர்களும் டி ராஜா அவர்களும் இன்னும் பல தலைவர்கள் இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிற இந்த நிலையில் அக்கூட்டத்தினை அம்மாநாட்டினை வெற்றி பெறச் செய்ய பொதுமக்களாகிய நீங்களும் வணிக பெருமக்களும் ஒத்துழைப்பு நல்கி மாநாடு சிறக்க தேசத்தை பாதுகாக்க அனைவரும் அணிதிரள உங்களை அனைவரும் வரவேற்கிறோம். நண்பர்களே, சங்கராபுரம் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் பிரமகோண்டம் பகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கும் சேரி பகுதியில் மக்கள் குடிக்கும் குடிதண்ணீரில் வந்து விஷம் விஷமாக சாக்கடை நீர் கழிவு நீர் கலந்து துர்நாற்றம் அடித்து பல்வேறு மக்கள் நோய்வாய்க்குள்ளாகிய நிலையில் கடந்த பத்து நாட்களாக இத்தகவலை நிர்வாகத்திற்கு நிர்வாகத்திற்கும் ஆட்சியாளர்களுக்கும் தெரிவித்த நிலையில் யாரும் சற்றும் இதிலே கவனம் செலுத்தாமல் இருக்கிற நிலை இதை இந்த நிலையை கண்டு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஆகவே துறை அதிகாரிகளும் இதை இந்த நாட்டை ஆளுமை செய்து கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சியின் தொகுதி செயலாளர் தொகுதி தொகுதி உறுப்பினர்கள் இங்கே சென்று மக்களை பார்வையிட்டு அந்த மக்களுக்கான தூய்மையான குடிநீரை வழங்கிட முன்முயற்சி எடுக்க வேண்டும் என இந்த விளக்கு கூட்டத்தின் மூலம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்போது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி திருச்சி சிறுகனூரில் நடைபெறும் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் சேலம் கிழக்கு மாவட்டம் ஆத்தூரில் நடைபெற்றது. சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கருப்பையா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் சேலம் நாமக்கல் மண்டல துணை செயலாளர் நாராயணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மைய மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு ஒன்றிய செயலாளர் மாதவன் தலைமையில் முத்தமிழ் செல்வி ஒருங்கிணைப்பில் கள்ளிக்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்செல்வன் முன்னிலையில் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு, மண்டல துணை செயலாளர் ரா ரமணி, தெற்கு ஒன்றிய செயலாளர் பூபாலன், திருவாரூர் நகர செயலாளர் பொன் ஆசைத்தம்பி மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கட்சியில் இணைந்தவர்களுக்கு கட்சி சால்வை அணிவித்து திருவாரூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேலூர் மாநகராட்சி நான்காம் பகுதி செயலாளர் ரபேல் பிரபுராஜ் தலைமையில் நான்காம் பகுதிக்கு உட்பட்ட பதினைந்து வார்டுகளில் வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்து அறுபதாவது வட்ட செயலாளர் இளம் புயல் ஜோதிஷ் என்கிற பிரவீன்குமார் ஒருங்கிணைப்பில் வட்டத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கு துண்டறிக்கை வழங்கப்பட்டது. பின்னர் நடைபெற்ற இருசக்கர வாகன பேரணியில் பொதுமக்கள் மாநாட்டை குறித்து எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு ஏற்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிறிஸ்தவ சமூக நீதி பேரவையின் மாநில துணை செயலாளர் ஆல்பர்ட் ஜெயராஜ் கலந்து கொண்டு சிறப்பித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் நகரம் சார்பில் வெல்லும் ஜனநாயக மாநாடு விளக்க தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர் ஜார்ஜ் முல்லர் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர், திருவள்ளூர் ராணிப்பேட்டை மண்டல செயலாளர் சித்தார்த்தன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வெல்லும் ஜனநாயக மாநாட்டின் நோக்கம் குறித்து விளக்கி பேசினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் யோகா, மேற்கு மாவட்ட துணை செயலாளர் குமார், துரை அம்பேத்கர் மற்றும் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் அதிகத்தூர் சரவணன், மேல்நல்லாக்குளத்தூர் ஞான உதயம், தமிழ் முதல்வன், பேரம்பாக்கம் சார்லஸ், திருப்பாச்சூர் பாஸ்கர், திருப்பாச்சூர் செல்வம், சிறுவானூர் சிவா, கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் அகரம் சுரேஷ், திருவள்ளூர் நகர பொறுப்பாளர்கள் ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விருதுநகர் கிழக்கு மாவட்டம் திருச்சுழி அருகே வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்து இருசக்கர வாகன பிரச்சார பேரணி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தை கட்சியின் ஒன்றிய செயலாளர் ஜெயபாண்டி தலைமையில் காரியாபட்டியிலிருந்து மல்லாங்கிணறு வரை நடைபெற்ற இந்த பேரணியை மாவட்ட துணை செயலாளர் பனைக்குடி பாக்கியராஜ் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருச்சுழி சட்டமன்ற தொகுதி செயலாளர் அம்பேத், விருதுநகர் நகர செயலாளர் செல்வம், காரியாபட்டி நகர துணை செயலாளர் சந்தன மகாலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர் விஜயகுரு, மல்லாங்கிணறு நகர செயலாளர் ஜெயசந்தர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தை கட்சியின் மைய சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக சென்னை ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியில் வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்த இருசக்கர வாகன பிரச்சார பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணமூர்த்தி ஒருங்கிணைப்பில் ஸ்டார்தனா, கலைச்செல்வன், நுங்கை மோகன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியை மைய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுமணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் ராஜன், புனிதமணி, எட்வின், பீட்டர், கோதண்டன், சதீஷ், சங்கர், சரண், அன்பு, செந்தில், ஜலீல், மதி, பூபாலன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நடைபெறவுள்ள வெல்லும் சனநாயக மாநாட்டிற்கான பிரச்சார பரப்புரை பேரணியை மைய சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் கடந்த வாரம் பதினான்காம் தேதி அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதியில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியிலே இன்றைய தினம் இருசக்கர வாகன பிரச்சார பயணம் துவங்க உள்ளது. இந்த இருசக்கர வாகன பிரச்சார பயணத்தை மேற்கொண்டுள்ள மிக சிறப்பாக ஒருங்கிணைத்த ம ஆவண மையத்தின் மாவட்ட அமைப்பாளர் அன்பு சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒருங்கிணைத்துள்ளார். இதை மிக சிறப்பான முறையில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய துணை செயலாளர்கள் அன்பு சகோதரர்கள் ஸ்டார் தனா, வாமு கலைச்செல்வன், முற்போக்கு மாணவர் கழகத்தினுடைய மாவட்ட அமைப்பாளர் ஜா ராஜன் உள்ளிட்ட தோழர்கள் மிக சிறப்பான முறையில் இதை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.